அடிக்க போறோம்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
யாரு? எங்க அக்கா ஆட, எங்க அக்கா பாட, நான் ஆட, எங்க அண்ணன் வா. ஏய் ஏய் ஏய், ஐயோ காக்கா வலி வந்துருச்சு எங்க அண்ணனுக்கு. நான் என்ன பண்ண?
வச்ச பாரு தீராதடி மச்சாங்குடி மாறாதடி.
வச்சப்பார். இங்கே ஆடல் அரசிகாலாக நடிக்கும் எனது அன்பு அக்கா திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்களுக்கும், எனது அன்பு தங்கை பாசமிகு தங்கை சிரிப்பழகி ஜெயப்பிரியா அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக
என்ன பண்ண போறாங்க? என்ன பண்ண போறாங்க? என்ன பண்ண போறாங்க?
ஒன்றும் பண்ணல, பொன்னாடை பொத்த போறாங்க. பொன்னாடை பொத்துறார்.
அந்த மொட்டையை என்னை பயந்து போய் நிற்கிறாரு.
அண்ணே கொஞ்சம் டீ சொல்லுங்க.
உங்க பேரு மைக்ல சொல்லுங்க.
கார்த்தி.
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 அண்ணே காப்பு கட்டியிருக்கண்ணே,
கார்த்தி.
வேணாம்னே, என்னைய போட்டு கஞ்சி காய்ச்சிட்டாக்கண்ணே.
எப்ப காப்பு விரதம் முடியுது?
பொன்னாடை பயப்படாதனே தம்பி, நான் இருக்கேன் பொத்து.
விரதம் எப்ப முடியுது?
நீங்க இந்த ஊரை விட்டு போன பின்னாடி.
ஏய் பச்சைக்கிளி, பச்சைக்கு பச்சையா போட்டிருக்காங்க.
கார்த்தி மாமா,
போச்சு, காலைல வீட்டுல கும்மி அடிக்க போறாங்க.
காலையில 3 மணிக்கு நான் கிளம்பிடுவேன். அதுங்களையும் காப்பு அவுத்துட்டு 1 லிட்டரு தேன் பாட்டில் வாங்கிட்டு வாங்க.
என்ன தேன் பாட்டில் வச்சு என்ன பண்ண போறாரு?
ட்ரெய்லர் பார்க்க போறாருமா.
ஏதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து என்னை அதிகாலையில் 4 மணிக்கு பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்ட கார்த்தி மாமா.
கௌரவப்படுத்திய 4 மணில 3 மணி.
ஆஹா
எங்க
ஏதோ இது இந்த பேரு கார்த்தி மாமாங்கிறது ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
எங்க போயிட்டாரு?
கார்த்திக்
எங்க கார்த்தி மாமா?
போய் ஒளிஞ்சிட்டாரு. மொட்டையண்ணா, மொட்டையண்ணா எங்க ஆளை
அண்ணே, கார்த்தி அண்ணே,
ஏய், எனக்கு மாமானா உனக்கு மாமா தாண்டி. அப்புறம் அக்கா தங்கச்சின்னு என்ன நீ அண்ணங்கிற?
இல்ல
நம்ம என்ன பெட்டிக்கார மாதிரியா?
அவர் மாதிரி அவரோட மோசம்.
சரி, கோவப்படாத. பச்சை பாரு தீராதடி மச்சாங்குடி.
நன்றி.
குறி மாறாதடி.
உனக்கு ரெண்டையும் பார்க்கல குளிர்ச்சியா இருக்குமே.
ரொம்ப நல்லா இருக்குடா. ஆஹா ஆஹா.
உன் உதட்டோர சிவப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா.
கடனா கேக்கும் இவட்டோரா செவப்பே, அந்த மருதாடி கடனா கேக்கும் கடனா கேக்கும். லூசுன்னு அன்னைக்கு தான் தெரியுமா?
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருந்தோம், மதுரை மீனாட்சி பட்டணியில மருந்து வாங்கியிருந்தோம்.
ஏய்,
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல, நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப.
நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்லை. அட மயிலாடும்
வட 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 பையா, நான் வாட்ட சாட்ட ஆளு என்பது மெய்யா.
மெய்யா, ஏ வாடா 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 பையா, வாட்ட சட்ட மாடு ஆழமெல்யா.
நீ வாடா வாடா, நீ போட வாடா, நீ போட்டுட்டு போடா, நீ செஞ்சுட்டு போடா, நீ நக்கிட்டு போடா.
மைசன்
ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன், எப்படியா இறங்கி ஓடுறது?
நீ தானே முன்னாடி போ சொன்ன.
பொட்டிக்காருக்கு கிளம்பிருச்சுன்னா நம்ம வீட்டுக்கு போற மாதிரி ஆகி போயிரும். மிருதங்காரு எதையோ செய்வன கொடுத்த.
என்கிட்ட ஒரு பழக்கம், எனக்கு 500 ரூபா.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
ஏ பொத்து முத ஒப்பாரி வைக்காம ஆளை பாரு, என்ன நடந்து போச்சு கண்ணுக்கு குளிச்சே நல்லா தானே பாத்துக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
இப்ப என்னங்கிற? இல்ல இல்ல ஜெயப்பிரியா, அவ என்ன சொல்றான் தெரியுமா? ஏ ஆமா, இப்ப நான் சொல்றேன் இரு. எக்கோ குறைங்க, பேச குறைங்க, சார்பு வைங்க, இன்னர் வைங்க, கைலி தூக்காம.
தூக்கிராம கையை தூக்கிறாமன்னு சொன்னேன்.
எப்போ என்னடி நீ இப்படி ஆயிட்ட?
இல்ல பாதியோட அவங்க எந்திரிச்சு போக போறாங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சு
ஐயோ கையை தூக்கிறாமன்னு சொன்னேன்.
உரக்க கத்துது கோழி, தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி.
போச்சு.
உரக்க கத்துது கோழி, தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி. இழுத்து கட்டிக்க மேனி, என்ன இழுத்து தூக்கிட்டு போனி.
இறுக்கி போத்திட்டு படுத்தா அட தாங்க.
இப்பதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இருங்க கிளம்பிடுறோம்.
உன்னைய புடிச்ச கரகமா ஜீவசமாதி ஆனாலா பார்த்து போற.
பிரியா வண்டியில வரும்போது என் மச்சானுக்கு உதட்டோட உதற முத்தம் கொடு.
இறுக்கி பொத்திட்டு படுத்தா அட தாங்கவே இல்ல மனசு. மாணவராயா வந்து பாருமையா, வாலிபராகோ வந்து கேளுமையா.
தேடுமையா கத்துத கோழி
எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இல்லனே இது மாதிரி ஜெயப்பிரியாவை ஆட சொல்ற.
அது மாதிரி இப்ப ஆடாது.
எங்க என்ன மாதிரி நீ ஆடு பாப்போம்.
ஏமா அதே மாதிரியா? ஏங்க ஏங்க வாசிங்க, அதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாப்போம்.
நீ பண்ணலாம் ஜெயப்பிரியா, நீ பண்ணலாம், நீ பண்ணலாம், உடம்புக்கு நல்லது
இன்னும் மேல, இன்னும் மேல, இன்னும் மேல.
என்ன என்ன பண்ணலாம் உடம்புக்கு நல்லது எனக்கு கூட புரியலையே.
எக்ஸசைஸ்.
நான் என்ன எக்ஸசைஸா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ரெண்டு பேருக்கும் இது பண்ணுதான்.
ட்ரைனர் ட்ரைனர் நான் தான்.
எனக்கு கூச்சமா இருக்கு. ஐயா ஐயா, நான் அப்படி சொன்னேனா உங்களுக்கு சொன்ன பேச்செல்லாம் கேக்குது.
ஏயா அந்த புள்ள பிள்ளை பேச்ச கேட்க அப்புறம் நாளைக்கு தைலம் வாங்கி கொடு, மாத்திரை வாங்கி கொடுன்னு போயிட்டு அணத்தக்கூடாது.
என்ன வேணும் உனக்கு? அருள் என்ன?
அப்படியா புடிச்சுக்கோ. அது வந்து
ஊரோ புளிங்க மரம் உழுப்பி விட்டார் ஊர் வரைக்கும். நான் பிறந்த மதுரையில ஆளுக்காரு
ஆளுங்கார நாட்டாமையா
கூடனமே கூடனமே கூட்டவனி காடனமே மாட்டனமே மாட்டனமே.
நார பைய கையு மேல.
நார பையா கை மேல
அட இந்த வாட்டு படுக்கையில எனக்கு பக்கம் ஆகுதடா.
இல்ல இப்ப எப்படி எல்லாம் நாடம் பாக்குற மாதிரியா இல்ல வீட்டுக்குள்ள
பொச கட்ட பையன் உனக்கு பொண்டாட்டி கேக்குதாடா.
நெத்தியில.
நெத்திக்கில பொட்டு வச்சு நைவாரண்டா ஜட கட்டி மத்தியான வெயிலுக்குள்ள போற வழியுள்ள நான் மனசிருந்து வெறுத்த காரணம் உனக்கு புரியல.
நாளைக்கு இந்த ஊரு சேனமே நம்மள பேசணும்.
நாளைக்கு பொட்டிக்காரி என் கூட தான் நாடகத்துக்கு வரணும், வராரா என்னன்னு தெரியல. தொங்குடா தொங்குடா.
நாளைக்கு இல்ல இல்ல ஜெயப்பிரியா, ராதாகிருஷ்ணனுக்கு மருதமணிக்கு இந்த ஊரு சனமே போன் போடணும்.
எதுக்கு
ரெண்டு டான்ஸை போட்டு ரெண்டு குண்டிய பார்த்தோன்னு.
சாபாஸ், சரியான போட்டி.
சாம்பாரா? என்ன நீ சாம்பாருங்கிற?
அப்ப ரெண்டு பேரும் அதைத்தானே.
கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாலா கண்டுபிடி கட்டி கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாலா கண்டுபிடி.
ஐயா ஐயா தூக்காம தூக்காம
எந்த இடத்தில் எந்த இடத்தில் சுகம் ரொம்ப அதிகம் கண்டுபிடித்தேன் கண்டுபிடித்தேன்.
கண்டுபிடிப்பேன். ஒரு சின்ன விக்கி இரு இரு. ஏய் ஐயய்யே, உனக்கு பிரச்சனை தான் என்ன? இன்னைக்கு நாடகம் எப்படி சீக்கிரம் முடிஞ்சிடும். காலைல வீட்டில் போய் வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆயா மழை பெஞ்சிருக்கு, நாங்களும் ஒரு மாதிரியாத்தான் இருக்கோம், கீழே உட்காந்துருக்கவங்களும் ஒரு மாதிரியாத்தான் இருக்காங்க.
நான் தெரியாம தான் இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஆமா,
நான் ஆடும்போது என் காலை பார்த்து வாசிக்கிறேன், அவங்க ஆடும்போது எனக்கு மேலே பார்த்து வாசிக்கிறேன்.
கண்ணே அப்படித்தானே போகுது.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தே மொச்ச குழம்போ வச்சு மாமாவே உனக்காகத்தான் உச்சி மலை காத்துல உச்ச நில வேர்க்குது மச்சமுள்ள மாமனு மல்லு கட்டி பச்சை புள்ள மனசு தாங்கல.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. வந்ததுல இருந்து ஒரே ஆட்டம், ஓவர் ஆட்டமா இருக்கு. இப்ப நான் பாடுற பாட்டுக்கு வாசிங்க. நாங்க ரெண்டு பேரும் பரப்பர நாட்டியம் ஆடுவோம்.
என்னது பரதநாட்டியம் ஆட போறோமா?
என்னது பதற நாட்டியமா?
சும்மா எப்ப பார்த்தாலும் எல்லா டான்ஸ் பண்றதை பண்ணக்கூடாது.
எனக்கு இல்லை, நீங்க வந்து வெஸ்டர்ன் ஆடுவீங்க, எல்லா ஆட்டமும் ஆடுவீங்க. ஓரளவுக்கு உங்களை கேட்ச் பண்ணி நான் வந்துருவேன்.
இல்ல எனக்குட்டா இப்ப நான் ஆடுறத நீ ஆடு.
எனக்கு பரதநாட்டியம் தெரியாது.
நம்ம ரெண்டு பேரும் பித்தலாட்டமா பண்றோம்.
சொல்லி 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 தரீங்களா? இந்த மேடையில் நான் பரதநாட்டியம் அரங்கேற்றம் பண்ண போறேன்.
ஆகட்டும்,
நானும் ஆரம்பிச்சதே 11 மணிக்கு தான்.
தள்ளு. என்னப்பா? ஏய் மணிகண்டா சொல்லு, மைக்ல சொல்லு. இப்ப சொன்னத என்ன கை சார காமிக்கிற?
என்னது ஒண்ணும் கைக்கிறா?
சொல்லு, சும்மா சொல்லு.
என் தலைவன் வராம அந்த இடமே வெறிச்சோடி இருக்கு.
என்ன எவன்டா அவன் தலைவன் இங்க? ஏய்
என் தலைவன் MKR மருதமணி வராம இடமே வெறிச்சோடி கிடக்கு, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மருதமணி உங்க தலைவனா?
ஆமா,
எத்தனை ஓட்டுல ஜெயிச்சாப்ல?
எங்க
அந்த ஆளு ஒரு விஷயத்துல ஜெயிக்கலாம். தன் கையே தனக்கு உதவி வெள்ளையனை வெளியேற்று. தனியா சுயேட்சையா நின்னு வேணா ஜெயிக்கலாம். மருதமணியை பார்க்கணுமா? விட முடியாது.
MKR தலைவா?
என்ன பெரிய MKR, பெரிய மருதமணி,
என் தலைவன் ராதாண்ணே வந்தா தான்
அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு மேடையில விட மாட்டேன். அவங்க டைம் முடிஞ்சிச்சு. இது டான்ஸ் டைம். விடிய விடிய 4 மணி வரைக்கும் நான் தான் நக்குவேன். இங்க நான் தான் நிப்பேன். எங்க நல்ல ஆம்பளை ரெண்டு பையனும் சொன்னால விஜி தொட ஒண்ணு ஒண்ணு 300 கிலோ. என்கிட்ட குடும்பம் நடத்தினானா? குடும்பம் நடத்துறவனுக்கு தான் ஒரு பொண்ணோட அங்க அசைவுகள் தெரியும். இவன் என் கூட குடும்பம் நடத்துறானா? ஏ MKR வாயை பிடிச்சி டாரா கிழிச்சு புடுவான்டா, கிழிச்சு மானங்கட்ட புண்ணாக்கு ஆளு
ஆளு
அப்படிங்கனால இவங்க ரெண்டு பேரையும் சந்திப்பருக்கு இன்னைக்கு ரெண்டு பையிலும் கோழை ஆயிட்டாங்க. என்ன காரணம் தெரியுமா? திருச்சி விஜயை சந்திச்சோம்னா நம்ம அவுட் ஆயிருவோம் அப்படின்னு அவங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு. இந்த பயம் என்னைக்கு இருக்கணும்? கனி வந்து சத்த குனி அப்படிங்கனால லலலா லலா லலா.
லா, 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 லா.